வணக்கம். Jaanu's Kitchenல இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் பொரியல் செய்யலாம். இது கல்யாண வீடுகள்லாம் செய்கிற மாதிரியான ஒரு பொரியல். ஒரு சட்டியில் அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கேரட்டு, அரை கப் அளவுக்கு பீன்ஸு, அரை கப் அளவுக்கு கோஸ் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்ச பட்டாணியும் சேர்த்துருக்கேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்ச பச்சைப்பயிறு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு ஸ்டவ்வை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது இருக்கட்டும். ஒரு சட்டியில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சமே போதும். எண்ணெய் காஞ்சதும் ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இந்த கடுகு வெடிச்சிட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இது கூட சின்னதாக ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருந்த காய்கறி எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே ஒரு வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம், இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவன தேங்காய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வெட்டிங் ஸ்டைலில் ஒரு வெஜிடபிள் பொரியல். Thanks for வாட்சிங்.